வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேங்க.
தமிழகத்துல வந்து இப்போ அரசியல்ல அந்த தேர்தல்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. Annamalai அவர்களுடைய என்மண் என் மக்கள் யாத்திரை முடிஞ்சது. போன வாரம் வந்து அதனுடைய நிறைவு விழா வந்து எப்படி இருந்தது அப்படின்றத பேசணும். சோ அதுதான் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான ஒரு பெரிய தொடக்க விழாவும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சோ அதை தொடர்ந்து பிரதமர் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து Tamil Nadu மேல நிறைய அக்கறை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Tamil Nadu ல bjp வந்து நிறைய இடங்களை பிடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் தொடர்ந்து வராரு. சோ அதுக்கப்புறம் Chennai க்கு ஒரு முறை வந்திருக்காரு, இன்னும் கூட வரப்போறதா சொல்றாங்க. ஆனா இந்த Chennai வந்த அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க வந்து குடும்பம் குடும்பமா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா பிரதமர் வந்து இந்தியாவே எனக்கு குடும்பம், நான் என் குடும்ப மக்களை பாக்குறதுக்கு தான் தமிழகத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு Annamalai வந்து அதை வந்து குறிப்பிட்டு சொன்னாரு.
அஹ் ஆமா சார், அதுக்கு பின்னணியில வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நம் இந்த மக்களுக்கு வந்து பிலோ the belt kick பண்றதுங்கிறது வந்து கைவந்த கலை. எப்படி அதாவது அவங்க அவங்க வீட்டு பர்சனலை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஊர் நாரி தெருநாரி நாடே நாரி போற அளவுக்கு உள்ள விஷயங்கள் இருக்கும். ஆனால் இவரை பத்தி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனாலே, ஏன்னா கை நீட்டி நீ உறவுக்காரனுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, இல்ல உறவு உறவு உறவுக்காரங்களுக்கு எல்லாருக்கும் நீ வேலை வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, மொத்த குடும்பத்துக்கும் நீங்க வந்து அரசியல்ல பங்கு கொடுத்தீங்கன்னு சொல்ல முடியாது, ஊழல் பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது, அவரை மட்டும் இல்ல அவர்களுடைய அமைச்சர்களையுமே யாரையுமே சொல்ல முடியாது. அப்ப எதையுமே சொல்ல முடியாதவர்களுக்கு டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. எப்படி இவங்களை வந்து ஒரு அப்செட் பண்றது, ஒரு கேரக்டரை அசாசினேட் பண்றது, அவங்கள வந்து ஒரு டிப்ரெஷனுக்கு எடுத்துட்டு போறது, இப்படிலாம் சொல்லணும்னு நினைச்சு ஆஹ் பீகார்ல லாலு பிரசாத் சொன்னதுதான் வந்து அவர் ஒரு அனாதை அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயத்த சொன்னாரு. நாங்கெல்லாம் குடும்பமா இருக்கோம், நாங்க குடும்பத்தை பத்தி பேசுறோம் செய்யறோம், அவருக்கு யார் இருக்காங்க, அவர் ஒரு அனாதை அப்படின்னு. இது வந்து எவ்வளவு பெரிய தைரியசாலிக்கு கூட ஒரு மனசுல ஒரு ஹர்ட், ஒரு பெயினை வந்து கிரியேட் பண்ணும். ஆனால் அது வந்து எல்லாருக்கும் ஒரு பெயினை கிரியேட் பண்ணா கூட இந்த நாடுதான் என்னுடைய முதல் அப்படின்னு, முதல் குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மோடிக்கு அது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்றதுதான் உண்மை.
இல்ல, இது வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, ஆனா இப்ப வரக்கூடிய தேர்தல்ல இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது இவங்க வந்து அந்த
சார், மக்களுடைய மனதுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு சார். ஏன்னா எல்லாரும் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா இணை துணை அப்படின்லாம் வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கிற இடத்துல அஹ் வந்து அம்மாவை கூட கூட்டிட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து திரும்ப வந்து நீங்க அண்ணன் கூட போய் இருங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ம அப்பழுக்கற்ற மனிதராக ஒரு வாழும் பொழுது, ஏன்னா இவங்க ஆர்டிஐ எல்லாம் போட்டு பாக்குறாங்க, இவர் வந்து நிறைய புது ட்ரெஸ் போடுறாரு, இதுக்கு கவர்மெண்ட் எவ்வளவு செலவழிக்குது அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆர்டிஐ போட்டு கேட்டாரு சார். அப்ப அவருங்க அவங்க சொல்றாங்க, அவருடைய உடைக்கு அவருடைய உணவுக்கு எல்லாமே அவருடைய பர்சனல் எக்ஸ்பென்சஸ் தான், கவர்மெண்ட் எதுவுமே செலவழிக்கலன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சிங்கப்பூர் போய் நாற்பது கோட்டு மாத்தினவங்க கிட்ட பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சோ அப்ப அதை வந்து பார்க்கும் பொழுது தனி மனிதன் எப்படி வேத வேதனைப்பட்டானோ அதே மாதிரிதான் Annamalai அவர்களுக்கும் இருந்திருக்கும். அதனாலதான் அவர் வந்து அதை பத்தி சொல்றாரு. அப்போ அண்ணா அதை என்டாஸ் பண்றாரு modi அவர்கள், இந்த நாட்டிலோட மக்கள் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய மனது வலி வந்து கேட்கிறவங்களுக்கு இருக்கு, அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அஹ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏன்னா சாதாரணமான மனிதனுக்கு வந்து modi மேல பற்று இருக்கு, பாசம் இருக்கு அப்படிலாம் இருக்கவே வேண்டாம், இல்லவே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா ஒரு அமைதியா போயிட்டு இருக்கிற மனுஷனை பார்த்து ஏன்டா இப்படி பேசுறீங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. இது வந்து சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது, அவங்க வச்சுக்கிறாங்க. இந்த ஆராசா பேசி இருக்காருல்ல அதே மாதிரிதான் வச்சுக்கோங்களேன். இந்த நாடு வந்து ராமர்னா சீ அப்படிங்கிற மாதிரியும், இது நாடே இல்ல, இது வந்து ஒரு சப்கான்டினென்ட் அப்படின்லாம் என்னெல்லாம், அதாவது இந்த பீதியில உளறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உளறல்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது கரெக்டாக ஆஹ் நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் கவனிக்குது. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இவங்க வந்து நினைக்கலாம் நம்ம வந்து கும்மிடி பூண்டிய தாண்டாதவங்களா இருக்கலாம், ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போய் சேருதுங்கிறத அவங்க மறக்க கூடாது. இதனால அவருடைய பேச்சு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல ஏற்படுத்தும், ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனுஷனை பார்த்து சொல்ற சொல்லுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நிச்சயமா வந்து இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க கூட சொன்னீங்க பயத்துல உளர்றாங்க அப்படின்னு. சி அவங்க உளரக்கூடியது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு நரேட்டிவா வந்து இவங்களுக்கே கிடைக்குது. சோ அது சரியான நேரத்துல வந்து அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. சோ பிரதமர் modi அவர்கள் எப்படி இந்திய மக்கள் எல்லாருமே என்னுடைய குடும்பம், நூத்தி நாற்பது கோடி மக்களும் என் குடும்பம் அப்படின்னு சொல்றாரோ, தமிழக முதல்வரும் அந்த மாதிரி ஒரு பாசத்தோட பற்றோட தான் இருக்கிறார். சோ தமிழக மக்கள் மீது அவருக்கு அவ்வளவு பாசம் இருக்குது. அதாவது இதற்கு முன்னாடி அவங்க அப்பாக்கு கூட அந்த மாதிரியான ஒரு பாசம் இல்லை உண்மையிலேயே. ஏன்னா அவர் வந்து முதல்வரா பதவி ஏற்ற உடனேயே சொன்னார். ஏன் நான் சொல்ல சொல்ல சிரிக்கிறீங்க? உங்க முதல்வர், நம்ம முதல்வரை பத்தி பேசுற இப்படி எல்லாம் சிரிக்கிறீங்களே நீங்க.
<laughs>
அதாவது ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவர்களுக்கும் நான் தான் முதல்வர் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப வாஸ்தவமான ஒரு பேச்சு. ஏன்னா பத்து வருஷம் ஆட்சியில இல்ல, ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த குடும்பமா இருந்து Tamil Nadu டை பாத்துக்கணும்னு ஒரு நல்லெண்ணத்தோட இருக்கிறார். அதனாலதான் நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திட்டத்தை போட்டு அவன் அவன் போன் பண்ணி இதுக்கு வந்து எவ்வளோ டைமை ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா செட் பண்ணோம்ல, அவனுக்கு நம்பரை கொடுத்து ஐயா உனக்கு இவர் போன் பண்ணுவாரு, இப்படிதான் பேசணும்னு.
<laughs>
ஏன்னா இது உண்மையிலேயே இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அரசாங்கத்துல எனக்கு ஒரு ரெண்டு மூணு வேலை நடக்கணும், அதுக்கு அப்ளிகேஷனை கொடுத்துட்டு பத்து முறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் சொல்றது என்ன தெரியுமா, ஏதாவது மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்து இந்த அரசு அதிகாரிகள் இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எதை கேட்டாலும் சார் ஒரு கேம்ப் நடக்க போகுது சார், முதல்வர் அதுல பிஸியா இருக்கிறோம் சார். என்னையா கேம்ப், ஏதோ நலமா நீங்கெல்லாம் நலமா அப்படின்னு ஏதோ ஒரு கேம்ப் நடத்த போறாங்க சார். அதுக்காக நான் ஒவ்வொரு தெரு தெருவா போய் ஆளை புடிச்சு ஆளை செட் பண்ணி அவன் நம்பரை வாங்கி அவனுக்கு என்ன பேசணும், எப்ப போன் வரும், அவனுக்கு இந்தந்த திட்டம்லாம் தமிழகத்துல இருக்கு, இதை பத்தி எல்லாம் நீங்க சொல்லுங்க அப்படின்றத நான் சொல்லி கொடுக்கணும். அதனால நான் பிஸி. ஏன்னா என்னுடைய நண்பர், என் கூட படிச்ச என்னுடைய கிளாஸ்மேட் வந்து ஒருத்தர் வந்து ஜேஇயா இருக்கிறாரு இபில. அவரே எங்க ஏரியால தான் இருக்கிறாரு. எனக்கு ஒரு இபில வேலை நடக்கணும், நான் அவருக்கு அப்ளிகேஷனை கொடுத்துட்டு அவருக்கு பர்சனலா போன் பண்ணி சொல்லி வாட்ஸ்அப்ல சொல்லி மெசேஜை போட்டு எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அவர் டீட்டெயில்டா சொன்னாரு, இந்த நாடகத்துக்கு தான் நாங்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கோம். இவங்க அடிக்கக்கூடிய ஒரு நாள் கூத்துக்கு அரசாங்கமே மூணு மாசம் மக்களுடைய வேலையை செய்யாம இவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கான வேலையை செய்யறது தான் இந்த நீங்க நலமான்ற திட்டம்.
சார் அவங்க நீங்க நலமான்னு அவர் கேட்கலாம் சார். ஆனால் ஒரு காமன் மேன ரேண்டமா போன் எடுத்து பார்த்தா அவன் சொல்லிட போறான். நாங்க நலமா இல்ல அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு ரெண்டு இல்ல சார்.
நலம் நீங்க ரொம்ப டீசென்டா நலமா இல்லன்னு காமன் மேன் சொல்லிடுவான்றீங்க. அவன் காரி காரி துப்புவான், கழுவி கழுவி ஊத்துவான்.
சார் அதான் சார் இல்ல சார்.
இன்னைக்கு போற தெரு முனையில எல்லாத்துலயும் எல்லா இடத்துலயும் போதை பொருள் கிடைக்குது.
அவ அவ நம்ம வந்து
ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர்ஸ் அந்த வாத்தியார்கள் சொல்றாங்க, என் கிளாஸுக்கு வர பையன் வந்து கூல் லீஃப்னு எதையோ சாப்பிட்டுட்டு வந்து படுத்துக்கிறான்.
சார் நம்ம கடந்த பல வீடியோக்கள்ல கடந்த ரெண்டு வருஷமா நாம இந்த போதைப் பொருளை பத்தி சொல்லிட்டு இருக்கோம் சார். பேண்டமிக் முடியிற சமயத்துல ஆரம்பிச்சு நம்ம இன்னி வரைக்கும் பாருங்க, பல தடவை நாம வந்து இந்த போதைப் பொருளை பத்தியும் மதுவை பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். ஆசிரியர்கள் அதனால எவ்வளவு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பாக்குறோம். சொத்து வரியை உயர்த்த மாட்டேன்னாங்க, உயர்த்திட்டாங்க. நடுத்தர குடும்ப மக்கள் வந்து நலமா இல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, ஈபிக்கு வந்து நாங்க மாசம் மாசம் கணக்கெடுப்போம், நாங்க அதை செய்யல, அதனால நடுத்தர வர்க்கத்துக்கு கஷ்டம். சின்னவர் வந்து சொன்னாரு, நீங்க நகையை அடகு வைக்கலன்னா நீங்க போய் அடகு வைங்க, நாங்க வந்தோடனே மீட்டுறோம் அப்படின்னு அது நடக்கல. சோ குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா உள்ள வச்ச நகையெல்லாம் வந்து முங்கி போற அளவுக்கு இன்னைக்கு அவங்க கடன்ல இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு நீங்க போக்குவரத்து துறை எடுத்துக்கோங்க, கடந்த பத்து வருஷமா ரிட்டையர் ஆனவங்களுக்கு நாங்க வந்த உடனே பணத்தெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணுவோம்னாங்க, இன்னி வரைக்கும் செட்டில் பண்ணல. அரசு ஓய்வூதியர்களுக்கு பழைய பென்ஷன் வரும்னாங்க, அதனால அவங்களும் நல்லா இல்ல.
நீங்க அவங்க எதெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் செய்யலங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அவங்க சொல்லாத நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க.
அதானே அந்த ரோடெல்லாம் குழி தோண்டி போட்டு வந்து தண்ணியில எப்போதும் Chennai யை மிதக்க விட்டு.
இல்ல அதுக்கும் மேல அதெல்லாம் கூட நீங்க குழி தோண்டி அதுக்கும் மேல குழி தோண்டி போட்டு நீங்க கீழே விழுந்து கால் உடைஞ்சு கை உடைஞ்சா கூட பரவாயில்ல, அது சரியாயிடும். ஆனா இன்னைக்கு இவங்க நடத்தக்கூடிய இந்த போதை பொருள் இருக்கு பாருங்க, கிடைக்கக்கூடிய போதை, அதாவது ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியும் பேசுறாங்க, அதனுடைய இம்பாக்ட பத்தி சொல்றாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து அந்த துறையில இருக்கக்கூடியவர் இந்த போதை பொருளை எடுத்தா இந்த மாணவ மாணவிகளுக்கு என்னென்ன நடக்கும், இளைஞர்களுக்கு என்ன நடக்கும்னு அவ்வளோ ஒரு டேஞ்சரஸா இருக்கு. அதாவது இந்த வருஷம் இல்ல, போன வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்மளுடைய ஆளுநர் வந்து அவருடைய உரைய படிக்க மாட்டேன்னு சொன்னாரு. இந்த முறை வந்து ஒரு கொஞ்சம் டீசென்டான விதமா சொன்னாரு. போன முறை அப்ரப்டா சொன்னாரு. சில வார்த்தைகள் நீங்க எழுதியிருக்கீங்க, என்னால படிக்கவே முடியாது. அதாவது Tamil Nadu வந்து ஒரு அமைதி பூங்காவா இருக்கு, Tamil Nadu ல ரோட்ல எல்லாம் வந்து பாலும் தேனும் ஓடுது, அப்படியே நீங்க பாலை ரோட்ல இருந்து அள்ளிட்டு போய் காஃபி வச்சு குடிக்கலான்னாரு. அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா Tamil Nadu ல போதைப் பொருள் அதிகமா இருக்குது, Tamil Nadu டினுடைய எல்லைகள்ல பாதுகாப்புல பிரச்சனை இருக்கு, டெரரிசம் வளருது, இதெல்லாம் சொன்னார். அதை சொன்னப்பதான் அங்க இருந்த ஒரு எம்எல்ஏ சொன்னார், ஒரு சீனியர் அமைச்சர் கூட அவரு போயா அப்படின்னு கையை காமிச்சார். இன்னைக்கு தேதியில அவர் போயிட்டாரு, சட்டசபையில அவருக்கு வேலை இல்லைன்னு அவரை துரத்திட்டாங்க. சோ இதை வந்து சிரிப்புக்காக சொல்லல நானு, உண்மையிலேயே ஆளுநர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதனுடைய எஃபெக்ட் தான் இன்னைக்கு நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல சார், அது ரொம்ப வருத்தமா இருக்கு உண்மையிலேயே. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அஹ் போதை பொருள் வந்து காலங்காலமாக இருந்துட்டு இருக்கிறதா இருந்தால் கூட இவ்வளவு தூரம் அதிகமானதுக்கும் Tamil Nadu ல இருக்கக்கூடியவர்கள் அதற்கு மைய பொருளாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி.
இல்ல இவ்வளவு நாள் நீங்க கேள்விப்பட்ட போதை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து டாஸ்மாக் சரக்கா இருக்கும், இல்லைன்னா எவனாவது கள்ளச்சாராயம் பண்ணிருப்பான், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா இருக்கும், இந்த மாதிரியானது. அதாவது கொஞ்சம் இயற்கையா செய்யக்கூடிய, இயற்கையா கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு கொடுக்கக்கூடிய போதை. இப்ப இருக்க அந்த போதை பொருட்கள் வந்து அவன் எடுத்தான்னா ஒரு ஆறு மணி நேரம் பத்து மணி நேரத்துல அவன் போதை தெளிஞ்சு போயிருவான். ஆனா இப்ப வர்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சிந்தட்டிக் போதை பொருட்கள் எல்லாமே கெமிக்கல் காம்போசிஷன்ல பண்ணக்கூடியது. அதாவது உங்களுடைய உடல்ல, உங்களுடைய அந்த நரம்பு மண்டலத்துல, உங்களுடைய மூளையில எந்த இடத்துல எந்த கெமிக்கல் போனா பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி அதை வந்து சயின்டிபிக்கா பண்றாங்க. அதுலதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இது வந்து ஒன் வே டிராபிக் நம்ம போன வாரமே சொன்னோம். இதுல போகக்கூடியவர்கள் திரும்ப வர மாட்டாங்க. ஒரு முறை எடுக்கிறவன் பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம், ஒரு சிலர் வந்து மூணு நாள் நாலு நாள் அதே போதையில இருப்பாங்க அப்படின்றது சொல்றாங்க. அதாவது இவ்வளவோ நடக்குது, பல ரெண்டு வாரங்களா எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க. ஆனா நமக்கெல்லாம் முதல்வர், நீங்கெல்லாம் நலமான்னு கேட்கிற பாசத்தோட கேட்கிற முதல்வர் இதை பத்தி வாயே திறக்கல. தமிழக டிஜிபி வந்து இதுக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. நீங்க வந்து அந்த போதை கடத்தல ஆளோட வந்து போட்டோ எடுத்திருக்கிறீங்களே, நீங்க வந்து அவருக்கு அவார்டு கொடுத்திருக்கிறீங்களே அப்படின்னு. இவரெல்லாம் எப்படி ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தாருன்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு, நான் அவார்டு கொடுக்கல, அவருக்கு நான் பரிசு கொடுத்தேன். ஏன் பரிசு கொடுத்த? அவர் வந்து பப்ளிக்கும் போலீஸும்
இந்த சிசிடிவி கேமரா நானும் அந்த வீடியோ பார்த்தேன் சார்.
இல்ல இல்ல அவர் சொல்றத பாருங்க, பப்ளிக்கும் போலீஸும் பார்ட்னர்ஷிப் போட்டோமா?
ம், ம்.
ஏண்டா போலீஸும் போதை கடத்துறவனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்களாம். நிறைய பேர் ஸ்பான்சரர்ஸ் இருந்தாங்க, அதுல வந்து எஸ்பிஐ கூட இருந்தாங்க. எப்படி ஒரு கேவலமான ஒரு டிஜிபி பாருங்க, எஸ்பிஐயும் இந்த போதை பொருள் கடத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக்கும் ஒரே தராசுல வைக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு நான் பரிசு கொடுத்தேன். இதை விட ஹிட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் கொடுத்த பத்து சிசிடிவி கேமராவை ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டாராம். அப்ப இவர் யார்கிட்ட கொடுத்தாரு? ஏன்னா இன்னைக்கு அவன் தலைமறைவு காணோங்கிறாங்க. இவர் பத்து கே கேமராவை நான் எடுத்து அவங்க கிட்டயே கொடுத்துட்டேன்றாரு. ஜாஃபர் சாதிக் கிட்ட கொடுத்தாரா, இல்ல அவங்க பொண்டாட்டி கிட்ட கொடுத்தாரா, இல்ல அவங்க தம்பி கிட்ட கொடுத்தாரா? இப்போ முதல்ல விசாரிக்கப்பட வேண்டியவர் நம்ம டிஜிபி தான். ஏன்னா இந்தியாலேயே இருக்கக்கூடிய எல்லா ஏஜென்சிஸும் தேடுற ஒருத்தனை இவர் நான் சிசிடிவியை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்றாரு.
சார் அது மட்டும் அவர் சொல்லல சார். நார்கோட்டிக் கண்டுபிடிச்சு குடுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம விசாரணை பண்ணலான்றாரு சார். இப்ப Tamil Nadu க்குள்ளார அவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஒருத்தரை வந்து தேடப்படுகிற குற்றவாளியாக நீங்க வந்து அனௌன்ஸ் பண்றீங்க, இல்ல ஒரு குற்றம் கொடுங்குற்றம் செஞ்சவனாக சொல்றீங்க. அவன் Tamil Nadu க்காரன், Tamil Nadu க்குள்ள இருக்கலாம்னு ஒரு ஐயப்பாடு இருக்குன்னா நீங்க வந்து அவனை தேட மாட்டீங்களா? இங்க இருக்கக்கூடிய குடும்பம் அதை தேடாதா? நீங்க வந்து கோபாலபுர குடும்பத்துல ஒன்னாயிட்டீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அவங்க குடும்பத்துக்கு அவங்க முக்கியமானவங்களா இருக்காங்கன்னு சோசியல் மீடியா ஃபுல்லா சொல்லுது. அப்ப அதையெல்லாம் நாம வந்து நம்புறதுக்கு இல்ல, ஏன்னா நமக்கு அதுக்கு ஆதாரம் இல்ல. ஆனால் இவரே வந்து எங்க அப்பா முன்னூத்தி எட்டாவது ரூம்ல இல்லைன்னு சொல்ற மாதிரி என்ஐஏ புடிக்கட்டும், நார்கோட்டிக் புடிக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க வந்து விசாரணை பண்றோம் அப்படின்னு சொல்றது வந்து யாருக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு பொதுமக்கள் பாத்துக்கிட்டே இருக்காங்கல்ல.
இல்ல இதை விட கேவலம் இன்னொன்னு ஒண்ணு நோட்டீஸ் பண்ணீங்கன்னான்னு தெரியல. அவர் சொல்றாரு, இந்த போதை பொருள் வந்து ஒரு கிலோ நாலாயிரத்துல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு தான் இருக்கும். அப்ப இவங்க இவ்வளவு கிலோ புடிச்சாங்கன்னா அது வேல்யூ இவ்வளவு தானே இருக்கும். அது வந்து ரெண்டாயிரம் கோடி எல்லாம் இல்ல, அந்த வேல்யூ தப்பு. அதாவது புடிச்ச போதைக்கு ஒரு வேல்யூவேஷன் போடுறாராம். மத்திய அரசாங்கத்துல இருந்து ஏஜென்சி புடிச்சு இவ்வளவு ரேட்டு, இவ்வளவு இதனுடைய மதிப்புன்றான். இவர் என்னன்னா அவ்வளவு மதிப்புலாம் இல்ல, இது வந்து ரொம்ப கம்மியாவே கிடைக்குது, Chennai யில நாலாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குது அப்படின்றாரு. அப்ப இவர் தான் அவனோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து வித்துக்கிட்டு இருந்தாரா, இல்ல இவரும் ஒரு வியாபாரியா, இவரும் ஒரு ஏஜென்டா, என்ன பேசுறாங்கன்னே தெரியல. அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம், நீங்க வந்து ஒரு ஒரு கல்வியாளர், நீங்க நிறைய பசங்க கிட்ட பேசிருக்கீங்க, உங்ககிட்ட முக்கியமா இந்த கேள்வியை கேட்கணும். அடுத்த வாரம் வந்து இந்த பொது தேர்வு எழுத போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிளஸ் ஒன் மாணவனோ பிளஸ் டூ மாணவனோ, நீங்க ஒரு கல்வியாளரா உங்க பகுதியில இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியோ இல்ல ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ இல்ல நீங்க ஒரு மேயரோ கூட வச்சுங்களேன், அவங்க பசங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க, என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்க அப்ரிசியேட் பண்ணுவீங்க?
ஆம், முதல்ல வந்து குழந்தைங்கள நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணுவோம். அப்புறம் வந்து என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதணும்னு ஒரு நல்ல டிப்ஸ் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ வந்து பள்ளிக்கூடங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள வந்து சொல்ல வைக்கலாம். அதுக்கு அதே மாதிரி எழுது பொருட்கள் அது மாதிரி உள்ள விஷயங்களை வாங்கி கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தை இன்னும் தூய்மையா வச்சு நல்ல காற்றோட்ட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து பிள்ளைகள் சிரமம் இல்லாம தேர்வு எழுதுறதுக்குள்ள வேலையை செய்யலாம். ஆஹ் நீங்க வந்து ஒரு எம்எல்ஏயா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த நேரத்துல பிள்ளைகளுக்கு வந்து டு the maximum செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்பெஷல் பஸ் கூட விட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து விடுங்கப்பான்னு கூட செய்யலாம். இது எல்லாமே நாம செய்யலாம்.
நீங்க வந்து எல்லாமே ஒரு கல்வியாளரா ரொம்ப சிறப்பா சொல்றீங்க. ஆனா நீங்க சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா தேசிய மாடல், பசங்க உருப்படக்கூடிய மாடல்.
க- நான் நான் சொல் நான் வந்து நானும் இதை கவனிச்சிருக்கேன். நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஆனால் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து எக்ஸாம் அன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் டுவெல்த் எக்ஸாம் அன்னைக்கு காலையில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள போறாரு.
இல்ல, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீங்க எக்ஸாமுக்கு போறது கல்வி அமைச்சர் சொல்லிட்டீங்க.
ஓ
போறதுக்கு முன்னாடி திராவிட மாடல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்ற, குறிப்பா பாத்தீங்கன்னா Chennai யில இந்த மேயரை பத்தி நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். அவங்களுடைய தகுதி என்னன்னு பேசியிருக்கோம். உண்மையிலேயே ஒரு நல்ல மேயரா இருந்தா அந்த ஸ்கூல் எக்ஸாம் போகக்கூடிய பசங்களுக்கு நீங்க சொன்னதெல்லாம் பண்ணிருக்கலாம். அந்த அம்மாக்கு அந்த தகுதியும் இல்லை, அதற்கான அறிவும் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு யூனிஃபார்மோட அவங்கள பந்தியில உட்கார வச்சு, இந்த முஸ்லீம் கல்யாணத்துல எல்லாம் போனீங்கன்னா இலையில போட்டுட்டு தட்டுல எடுத்து வந்து பிரியாணியை கொட்டுவாங்க பாருங்க. அந்த வேலையை பாக்குது இந்த மேயர் அம்மா. பசங்களை உட்கார வச்சு எக்ஸாமுக்கு போறாங்கன்றதுனால மட்டன் பிரியாணி போடுறாங்களாம். இந்த அம்மா பண்ணதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய வட்டம், மட்டம், மாவட்டம், சதுரம், முக்கோணம்னு இருக்கிற எல்லாருமே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஸ்கூலுக்கு எக்ஸாம் போகக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இவனுங்க எல்லாம் வந்து பிரியாணி போட்டிருக்காங்க. இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த போதையோட இந்த பெரிய பூகம்பமா இருக்கிற நேரத்துல நிறைய பிரியாணி கடைகள் மூடுறாங்கன்றாங்க. ஏன்னா அதுலயும் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப குழந்தைங்களுக்கு இவங்க பிரியாணி போடுறாங்கன்னா அதுல எதை கலந்து போடுறானுங்க, எதுக்கு பிரியாணி போடுறானுங்க அப்படின்றதும் தெரியல.
நீங்க இன்னைக்கு நூறுக்கு தொண்ணூறு குழந்தைங்களை எடுத்து கு- கேளு கேட்டு பாருங்க, உனக்கு பிடிச்ச உணவு எது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய மூளை மழுங்கடிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் நார்மலாக படிக்கிற எக்ஸாமுக்கு போற பிள்ளைகளுக்கு எந்த டாக்டரும் எந்த பெற்றோரும் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை கொடுக்கறதை தவிர்ப்பார்கள். ஆனால் நாம் அதை கொடுக்கறோம் அப்படின்னா அப்ப அதை கூட உள்நோக்கம் நாம யோசிச்சு பார்க்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கு.
நாம ஸ்கூலுக்கு போகும்போது நான்லாம் சொல்லி அனுப்புவோம், யாரு என்ன கொடுத்தாலும் குடிக்காத, சாப்பிடாத அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்புறோம். அப்போ இதை அந்த பெற்றோர்கள் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அவங்க குழந்தைங்களுக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க என்ன விதமான சூழ்வு நம்மளை சூழ்ந்து நடக்குதுங்கிறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. அது தெரிய வரும்போது நம்முடைய குழந்தைகள் நம்மை மீறி போயிருப்பார்கள். அவர்களை கரெக்ட் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும். அதனால பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அரசியல்வாதிகள் ஆயிரம் செய்யலாம், ஆனால் அதனால் பாதிக்கப்படுவது ஒவ்வொரு நடுத்தர கீழ்த்தட்டு தான். நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா சின்னவர் அவர்கள் மேடையில வந்து முழங்குறாரு, தமிழுக்காக எங்கள் உயிரையும் கொடுப்போம்னு. உன் புள்ள எந்த காலேஜ்ல படிக்கிறான், எந்த ஊர்ல படிக்கிறான்? வெளிநாட்டுல படிக்கிறாங்க. எல்லாருக்கும் அவரவர்கள் பிள்ளையை அவர்கள் விரும்பிய இடத்தில் படிக்க வைக்கிறதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்க யார்கிட்ட உங்க கொள்கையை சொல்றீங்க? ஒடுக்கப்பட்ட, நீங்க சொல்றீங்க இல்லையா, சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட பிள்ளைகள் கிட்டதான் நீங்க உங்களுடைய கொள்கையை சொல்றீங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நீங்க செய்றீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மத மதப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தேர்வுல கான்சென்ட்ரேட் பண்ண விடாம போ முடிக்கும். கல்வி அமைச்சர் டுவெல்த் எக்ஸாம் அன்னைக்கு காலையில பள்ளிக்கூடத்துக்குள்ள போறாரு, பின்னால ஐம்பது கேமரா போகுது. பிள்ளைங்களுடைய கவனம் சிதறாதா? ஆசிரியர்களுடைய கவனம் சிதறாதா? அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் கொஸ்டின் பேப்பர் பேக்கை கட் பண்ணுவாரா, இல்ல அமைச்சருக்கு உட்கார சொல்லி அவருக்குள்ள ஏற்பாடு செய்வாங்களா? அப்ப இதெல்லாம் அந்த புத்திக்கு உரைக்க வேண்டாமா? யோசிச்சு பாருங்க.
இல்ல, ஒரு தகுதியான ஆளை வந்து கல்வி அமைச்சரா போட்டிருந்தா நீங்க சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே பண்ணிருப்பாங்க. கல்வி தரத்தை எப்படி உயர்த்தணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐடியா இருக்கும், ஒரு பிளானை வச்சு அவங்க பண்ணுவாங்க. ஒரு நடிகனுடைய ரசிகர் மன்ற தலைவரை கூப்பிட்டு நீங்க வந்து கல்வி அமைச்சரா போட்டா அப்படின்னா இதுதான் நடக்கும். நீங்க சொன்னீங்க சின்னவர் வந்து நான் தமிழுக்காக உயிரை கொடுப்பேன். நீ தமிழுக்காக உயிர் கூட கொடுக்க வேண்டாம். தமிழ் எக்ஸாம் அன்னைக்கு பதிமூணாயிரம் பேர் எக்ஸாம் எழுத வரல. போன வருஷம் தமிழ் எக்ஸாம்ல நாப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல ஃபெயில் ஆயிருக்கிறான்.
நாப்பத்தி அஞ்சாயிரம் பேரு.
நாப்பத்தஞ்சாயிரம் பேர் போன வருஷம் எழுதுனவன் ஃபெயில் ஆயிட்டான். இந்த வருஷம் பதிமூணாயிரம் பேர் தமிழ் எக்ஸாம் எழுதுறதுக்கே வரல பிளஸ் டூ பசங்க. இதுல வேற எடுத்துப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் பீகாரை விட நாங்க பெருசு, குஜராத்தை விட நாங்க பெருசு, யூபியை விட நாங்க பெருசு. இட இதெல்லாம் சொல்லிக்கிட்டே தாண்டா இருக்கிறீங்க. வர்ற இந்த எழுதுற ஐஏஎஸ் ஐபிஎஸ் தகுதி தேர்வுல பீகார்லயோ யூபிலயோ நீங்க சொல்லக்கூடிய பான்பராக்கு தின்னக்கூடிய மாநிலத்துல இருக்கிறவன் தான் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வந்து பாஸ் ஆயிட்டு இருக்கிறான். தமிழகத்திலிருந்து வரக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜா நூறு நூத்தி பத்து பேர் வந்த இடத்துல இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு பத்து பதினஞ்சு தான் வருது. இதே போக்குல போய்கிட்டே இருந்துச்சுன்னா இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளும் தமிழ் பேசாத தமிழ் தெரியாத அதிகாரிகளா தான் இருப்பாங்க.
சும்மானா வந்து என் தாத்தா இல்லைன்னா தமிழகத்திலுக்கு எவனுக்கும் தமிழே தெரியாது, பெரியார் இல்லைன்னா எவனும் ஜட்டியே போட்டிருக்க மாட்டான், இதெல்லாம் பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பேசி பேசி மக்களை வந்து ஏமாத்தக்கூடிய வேலை தான் வந்து திராவிட மாடல். பட் அது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு. சோ அதான் இதுதான் வந்து கடைசி ஒண்ணு அவங்க அழியணும், இல்ல தமிழகம் அழியணும் அப்படின்ற நிலையில போனப்பதான் கடவுளா பார்த்து Annamalai மாதிரியான ஒரு நல்ல அறிவு திறமை இருக்கக்கூடிய ஒரு ஒரு இளைஞரை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தலைவரா கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு தலைவருக்கு வந்து தமிழகத்தை என்ன பண்ணணும், இந்த இளைஞர்களுக்கு வருங்காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற இந்த ஒரு ஒரு திட்டத்தோட செயல்படக்கூடிய ஒரு தலைவர் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. Annamalaiயுடைய பேச்சுக்கள்ல இருந்தே அது வந்து வெளிப்பட்டிருக்கும்.
உண்மையாக இனிமே முதல் தலைமுறை ஓட்டு போடுறவங்க கவனத்துல இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த பிள்ளைகள் ஓரளவுக்கு நல்ல பிள்ளைகள் தான் சார். யாருக்குமே வந்து லஞ்ச லாவண்யமோ இல்ல வந்து ஊழலோ வந்து விருப்பம் இல்லைதான். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் வந்து நமக்குரிய தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து, நம்முடைய தலைமுறைக்கு எது சரியா இருக்கும்ன்றத உணர்ந்து, நாம எந்த காசுக்கும் எந்த ஒரு மயக்க வார்த்தைகளுக்கும் அடிமையாகாமல் அத உண்மையை உணர்ந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வரக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மனிதர் நமக்கு கிடைப்பாங்க. அவருடைய வழிகாட்டுதல்ல அடுத்து நாம எடுத்துட்டு போகக்கூடியது நல்ல ஒரு உயர உயர தமிழகம் வந்து உண்மையிலேயே இவர்கள் ரிட்டாரிக்கா நாம தான் பெஸ்ட் நாம தான் பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்லாமல் உண்மை உண்மையாக ஒவ்வொரு விஷயங்களையும், அது மதுவாக இருக்கட்டும், அரசு பள்ளியாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை கடைசி குடிமகன் வரை கொண்டு சேர்ப்பதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே வந்து ஒரு ஆஹ் ஒரு மிகப்பெரிய விஷனோட இருக்கக்கூடிய தலைவர் அவர். அவருடைய அந்த களத்தை கரத்தை வந்து எல்லாரும் பலப்படுத்தணும். ஓட்டு போடும் பொழுது இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹ் யார் ஒருத்தர் குடும்பத்துக்காக தன் தன்னுடைய சுத்தி இருக்கிறவங்களுக்காக அப்படின்னு அத்தனையும் செய்யும் பொழுது ஒரு சுயநலம் இல்லாமல் சுயமரியாதையோடு அரசியல்ல வாழ முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து பல இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நாளைக்கு அவரவர்களுடைய வீட்டிலிருந்து கூட அடுத்த தலைமுறையினர் அரசியலுக்கு வர முடியும்ன்ற நம்பிக்கையை அவர் கொடுத்திருக்கிறாரு. அதை நினைச்சு இவர்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் ஆஹ் நம்ம Annamalai அவர் ஹோப்போட தொடர்ந்து மக்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுதலாக இருக்குது. இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் ஒவ்வொரு தடவும் நமக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நாம இதை சொல்லணும். எங்களுடைய பகுதியில நான் இந்த வாரம் வந்து மகளிர் தின விழாவுக்காக இங்க இருக்கக்கூடிய மகளிர் எல்லாருக்கும் ஆஹ் வந்து பல்வேறு காம்படிஷன்ஸ் வச்சோம். ஆஹ் பிரதமர் அவர்களுடைய அந்த சிறுதானிய உணவை எல்லாருக்கும் கொண்டு போகணும்ட்டு அந்த உணவு தானிய போட்டி கூட நம்ம வச்சிருந்தோம். அப்போ நான் அவர்கள்கிட்ட சொன்னது அதுதான், ஒரு வீட்டுல ஒரு பெண் நினைச்சா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாவற்றையும் மாற்ற முடியும். சோ வீட்டுல அவர்களால மாற்ற முடியும் அப்படின்னா அந்த மாற்றத்தை அரசாங்கம் வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னா அது உங்களோட கையில தான் இருக்கு, அது ஓட்டு போடுறதுல இருக்கு. சோ ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணும் நம்முடைய கணவன், நம்முடைய குழந்தைகள் ஒரு நல்ல எதிர்காலத்துல இருக்கணும் அப்படின்னா அதற்கு யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். காசுக்காக ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து வலியுறுத்தினோம். அதை தான் நம்ம இங்கேயும் சொல்றோம். எல்லோருக்கும் ஆஹ் பிலேட்டட் மகளிர் தின விஷஸ். இந்த பெண்கள், இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக தங்களுடைய குடும்பத்தில் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். அது வரும் பொழுது கண்டிப்பாக அது சமுதாய மாற்றமாக மாறும். அது இந்த எலெக்ஷன்ல நமக்கு தெரியணும். அப்படி தெரியும் பொழுதுதான் இன்னும் உற்சாகத்தோடு இருபத்தி ஆறுக்கு உழைத்து இந்த தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது பாராளுமன்றத்திற்குரிய மாற்றம் இந்த தமிழகத்துல ஆரம்பிச்சது அப்படின்னாதான் அது இருபத்தி ஆறுல நம்முடைய நாட்டுக்கான மாற்றமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க. மாற்றம் நிகழணும் அப்படின்னா அது யாரால முடியும், எப்படி முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த முதல் முறை வாக்காளர்கள், அதாவது இந்தியாவுக்கே பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய அட்வான்டேஜும் கூட டிஸ்அட்வான்டேஜும் கூட. அதாவது இளைஞர்கள் அதிகமா இருக்கக்கூடியது இந்தியால தான். ஏன் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த திராவிட மாடல் மாதிரியான மக்கள் வந்து ஒரு தவறான வழியில இளைஞர்களை கூட்டு போனாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜா இருக்கும். நீங்க ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி Annamalai அவர்கள் வந்து ஐஐடி மெட்ராஸ்ல பசங்களோட உரையாடினதை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அவ்வளோ ஒரு அழகா வந்து சொல்லியிருந்தார். அதாவது அந்த மாதிரியான இளைஞர்கள் இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் பத்தி பேசுறீங்களா, உங்களை மாதிரியான இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றார். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் சரி, எம்பிக்கும் சரி, முதல்வருக்கும் சரி, மந்திரிகளுக்கும் சரி, ஏஐனா என்னன்னே தெரியாது. ஏன்னா இன்னைக்கு ஃபியூச்சர் வந்து அந்த பக்கம் தான் போயிட்டு இருக்கு, டிஜிட்டல் பக்கம் தான் போயிட்டு இருக்கு. அதனால படித்த மாணவர்கள், இந்த மாதிரி அறிவு திறமை உடையவர்கள், நீங்க நிறைய இனோவேட்டிவா பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அரசியலுக்கு வாங்க அப்படின்றாரு. சோ இந்த மாதிரியான தலைவர்கள் வரும்போதுதான் இளைஞர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு ஒரு உற்சாகம் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் நிறைவேறணும், மாற்றம் உண்மையிலேயே நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கணும் அப்படின்னா Annamalai போன்ற தலைவர்களை மக்கள் வந்து ஆதரிக்கணும். இன்னைக்கு வந்து Annamalai வந்து மக்கள் மனதுல இடம் பெற்றிருக்கிறார். அதுல வந்து ஒரு ஒரு மாற்றமும் கிடையாது, யாருமே அதை பத்தி இல்லைன்னே சொல்ல முடியாது. ஒரு இன்னொரு பெரிய வேலை வந்து நம்ம பார்க்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த சின்னத்துல வந்து வாக்களிக்கணும் அப்படின்றத சொல்லணும். ஏன்னா தமிழக மக்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு சின்னம் தான். ஒண்ணு சூரியன், இன்னொன்னு ரெட்டலை. இதுக்கு மேல எதுவுமே தெரியாது. ஆனா மக்களுடைய எண்ணத்துல Annamalai இருக்கிறார். அவர் வந்து ஒரு நல்ல தலைவரா அவர் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அவருக்கு எந்த சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லணும். இன்றைக்கு முதல் முறையா நம்ம வந்து சொல்றோம், அதாவது தமிழகத்துல மாற்றம் வரணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டியது இல்ல, நீங்க வந்து முதல்ல அங்க போறப்ப எந்த பட்டனை அமுக்கணும் அப்படின்னா தாமரை.
சோ இத வந்து மனசுல வச்சுக்கணும். சோ எண்ணத்தில் இருக்கக்கூடியதை சின்னத்துல நீங்க வந்து பிரதிபலிச்சீங்க அப்படின்னா தான் அந்த மாற்றம் வரும். நிச்சயமா அந்த மாற்றம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.